தமிழ்நாடு முதலமைச்சர் கூட பீகார் தேர்தலில் மோடி அவர்கள் தமிழர்களை இழிவுபடுத்திட்டாரு பாருங்க. இங்க வந்து பீகார் இல்ல, ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் எடுத்து சொல்றது இங்க அது எடுபடுதே மீண்டும்.
அது அது உண்மையா? அது உண்மையா? அது உண்மையா? தமிழர்களை உண்மையான்னு சொல்லுங்க.
இல்ல, அது தனி சார், அது என்ன விவாதம்ன்றது.
ஏன் தனி? ஏன் தனி?
ஆனால் இங்க எடுபடுது அது.
அவர் தமிழர்கள் சொன்னாரா திமுக சொன்னாரா?
இல்ல, அது எடுபடுது.
இங்க இப்ப மாதேஷ் இப்ப பேசுங்க, ஏன்ட்ட மாத்தி மாத்தி ஏன்ட்ட பேசக்கூடாது.
சிஎம் ஸ்டேட்மெண்ட்ட
தமிழர்கள் சொன்னாரா திமுக சொன்னாரா?
திமுக திமுக தான் சொன்னாரு.
பிரதமர் சொன்னது என்ன? அவ்வளவுதான்.
ஆனா தமிழர்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு அவர் சொல்றது மோடி நம்ம நம்ம மாநிலத்தை பத்தி
அடுத்து அடுத்து முதலமைச்சர் மாத்தி சொன்னா நம்ம என்னங்க செய்ய முடியும்? அதை மாதேஷ் எடுத்து சொன்னாரா நாங்க என்னங்க செய்ய முடியும்? அவ்வளவுதான் சொல்லி போக வேண்டியதான்.
நான் மாத்தி சொல்லல. இங்கு வட இந்தியர்கள் நம்மளால துன்புறுத்தப்படுறாங்க.
அது வேற அப்படின்னு அது வேறன்னு தப்பிக்க பாத்தீங்க.
இல்ல சார், வட இந்தியர்களால் தமிழர்கள் துன்புறுத்தப்படுறாங்க அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டை மோடி சொல்லிட்டாருன்னா இங்க மக்கள் பூரா என்னன்றாங்க, நாம என்னப்பா பண்ணோம் அவங்களான்னு பேசுறாங்களே.
நாங்க கூட நிறுத்தினேன். அது தனி. சிஎம் மாத்தி சொல்ல மா சிஎம் மாத்தி சொல்ல மாட்டாருன்னு நம்புறாங்க. ஆனா உண்மை இல்லைன்னு நீங்க சொல்லிட்டீங்க.
உங்க சர்வேல அப்படிதான் போனா கள நிலவரத்துல சொல்றாங்களா?
உண்மை இல்லைன்னு மாதே சொல்றாரு.
இல்ல, மாதே சொல்லிட்டா மக்கள் வந்து புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனா இங்க வந்து இங்க எடுபடலையே, இவ்வளவு சொல்லியும் எடுபடலையே.
எடுபடுதுன்னு சொல்றேன் நான் உங்களுக்கு.
அண்ணாமலை எவ்வளவோ கத்துனாரு, பதினெட்டு பர்சன்ட் அவரை தூக்கி ஓரம் போட்டாங்கல்ல பிஜேபி.
நான்
இப்ப அது வேணாம், நமக்கு இந்த ஃபார்முலா தான் கரெக்ட்னு வராங்கல்ல.
திமுக மாதிரி ஒரே குடும்பம் வரணும், காங்கிரஸ் மாதிரி ஒரே குடும்பம் வரணும், சமாஜ்வாடி கட்சி மாதிரி ஒரே குடும்பம் வரணும், ஆர்ஜேடி மாதிரி ஒரே குடும்பம் வரணும். நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வச்சுக்கோங்க. பாஜகல வாஜ்பாய்க்கு பிறகு அரசியல் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஒரு அத்வானி இருந்தாரு, ஒரு மோடி வந்து நிற்கிறாரு. இன்னைக்கு யோகி ஆதித்யநாத்ல இருந்து தேவ் தேஜஸ்வி சூர்யா வரைக்கும் முப்பது வயசு பையன் வரைக்கும் அவ்வளோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அது டெமோக்ரஸி இல்லை, எங்களுக்கு ஒரு குடும்பம் தாங்க முக்கியம் நினைச்சா வச்சுக்கோங்க.
ம்
அதுல என்ன உங்களுக்கு தப்பு இருக்கு? அது உங்களுடைய விருப்பம். அண்ணாமலை நேற்று இருந்தார், நாளைக்கு இருப்பார். இடையில நூறு பேர் வருவாங்க, இடையில நூறு பேர் போவாங்க.
ம்
அப்ப உங்களுக்கு ஒருத்தர் தான் வேணும்னு நினைச்சீங்கன்னா அது டெமோக்ரஸியா நீங்க சொல்லுங்க.
ம்
அண்ணன் துரைமுருகன் சொல்கிறார், ராஜராஜ சோழனுக்கு பிறகு ராஜேந்திர சோழன் போல வருவார் அப்படின்னு சொல்றாரு.
ம்
அப்புறம் அதுக்கடுத்து இன்பநிதி, அப்படி அது உங்களுக்கு ஏற்புடையதான் சொல்லுங்க.
நீங்க ம் ம்
அவர்களுடைய தகுதியை நான் பேசல, அது ஒரு. ஆனால் ஒரு குடும்பம் தான் ஆளுங்கிறது இது மன்னராட்சி மன்னன் இல்லையா? மன்னன்ல இது இல்லையா?
ம்
நீங்க குடியாட்சின்னு சொல்லிட்டு மக்களாட்சின்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம், இது மன்னராட்சி முறை இல்லையா?
இல்ல, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்ற மாதிரி இது வேண்டாம்.
எக்கரைக்கு எக்கரை பச்சை என்ன எக்கரைக்கு? இது மன்னராட்சியே பரவாயில்ல நல்லா இருக்குன்னா, ஜனநாயகத்தோட மன்னராட்சி பரவாயில்லன்னா, நரேந்திர மோடி செஞ்சா சர்வாதிகாரம், பாசிசம், குடும்பம் குட்டி இல்லாதவர்.
இல்ல, பிஜேபி வந்தாலும் நமக்கு
ஒரே குடும்பம் தான் இக்கரைக்கு அக்கறை, பயங்கரமா இருக்கும் உங்க அக்கறை.